அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது வரி மற்றும் அதனுடைய முக்கியத்துவங்கள். மன்னன் தன்னுடைய குடிமக்களிடம் வரி வசூலித்து அவர்களுடைய நலத்திற்காகவே மீண்டும் செலவு செய்கிறான் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா காளிதாஸ். ஓகேங்களா? மன்னன் வந்து தன்னோட குடிமக்களோட வரியை வசூலித்து அவர்களோட வெல்ஃபேருக்காகவே அந்த பணத்தை செலவு செய்கிறான் அப்படின்னு சொன்னவர் வந்து காளிதாஸ். வரி விதிப்பு அப்படிங்கிற செயலால் விளையக்கூடியதான் அந்த வருவாய் வரிகள். ஓகேங்களா? வரி விதிப்பு அப்படிங்கிற செயலால் விளையக்கூடிய விஷயங்கள் தான் வருவாய் வரிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்ததா அதில் வரக்கூடிய வருவாய், சரிங்களா? வரி விதிப்பினால் வரக்கூடிய வருவாய். அடுத்ததா வரிகள் என்பதை ஒருவர் அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டாய பங்களிப்பு அப்படின்னு சொன்னவர் சாலிக் மணி. ஸோ வரி டேக்ஸ் அப்படின்றது ஒருவர் அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய கட்டாய பங்களிப்பு அப்படின்னு சொன்னவர் வந்து சாலிக் மணி. ஒருவர் தாம் ஈட்டும் வருவாய் வருமான வரம்பிற்கு உட்பட்ட அவங்களுடைய வருமானத்திற்கு உட்பட்டதாக இருந்துச்சுன்னா அவங்க செலுத்த வேண்டிய வரி என்ன அப்படின்னா வருமான வரி. ஓகேங்களா? வசூலிக்கப்படும் வரியின் மூலம் வரி செலுத்துவோருக்கு ஒரு உறுதிப்பாட்டு தன்மையை உருவாக்க கூடிய ஒரு விதி தான் உறுதிப்பாட்டு விதி. வசூலிக்கப்படக்கூடிய வரியின் மூலம் வரி செலுத்துவோருக்கு ஒரு உறுதிப்பாட்டு தன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு விதி தான் உறுதிப்பாட்டு விதி. எந்த விதியின் மூலம் பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து வீண் செலவுகளும் தவிர்க்கப்படுகிறது அப்படின்னா இந்த உறுதிப்பாட்டு விதியின் கீழே தான். வரி செலுத்துவோருக்கு அதிகபட்ச வசதிகளை வழங்கக்கூடிய வகையில வரி விதிக்கப்படுகிறதுக்கு பேரு வசதி வரி. வசூலிக்கப்படும் வரியிலிருந்து குறைந்த அளவிலேயே தொகை செலவழிக்கப்பட வேண்டும் என்று கூறக்கூடிய விதி சிக்கன விதி. வரி விதிப்பில் 3 கேட்டகரி இருக்கு. விகிதாச்சார விதி, வளர் வீத வரி, தேய்வு வீத வரி. விகிதாச்சாரம், வளர் வீதம், தேய்வு. வருமான அளவை பொருட்படுத்தாமல் ஒரே மாதிரியாக வரி விதிப்பது வந்து விகிதாச்சார விதி. இன்கம் டேக்ஸோட அளவு வந்து பொருட்படுத்த தேவையில்லை, ஒரே மாதிரியாக டேக்ஸ் பண்ணுறது வந்து விகிதாச்சார விதி. ஒருவருடைய வருமானம் அதிகரிக்கும் பொழுது அதற்கேற்ப வரி விகிதம் அதிகரிப்பதற்கு பேர் வளர் வீத வரி. அதிகமாக வருமானம் கட்டுபவர்களுக்கும் குறைவாக வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் ஒரே மாதிரியாக விதிக்கப்படக்கூடிய வரி என்ன அப்படின்னா தேய்வு வீத வரி. அதிகமாக இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களுக்கும் குறைவாக வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் ஒரே மாதிரியாக விதிக்கப்படக்கூடிய வரி வந்து தேய்வு வீத வரி. ஓகேங்களா? அடுத்ததாக வரியினுடைய வகைகள். வகைகள் என்னென்ன? நேர்முக வரி, மறைமுக வரி. அரசுக்கு நேரடியாக செலுத்தக்கூடிய வரிக்கு பேர் நேர்முக வரி. நேர்முக வரிக்கு எடுத்துக்காட்டு சொத்து வரி, வருமான வரி, நிறுவன வரி, இது எல்லாமே நேர்முக வரிக்கு எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? இதெல்லாம் அந்த கேட்டகரியில் தான் வரும், நேர்முக வரியில தான் வரும் எல்லாமே. ஓகேங்களா?
ஓகே. ஸோ சொத்து வரி, வருமான வரி, நிறுவன வரி மூணுமே வந்து நேர்முக வரி. மத்திய வருமான சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1963 தான் மத்திய வருமான சட்டம் இயற்றப்பட்டது. ஒருவர் வைத்துள்ள சொத்துக்களின் மதிப்பிற்கு ஏற்ப விதிக்கப்படக்கூடிய வரி வந்து சொத்து வரி. எவ்வளோ அவங்களுக்கு அசட் இருக்கோ, சொத்து இருக்குதோ அதற்கு ஏற்ப வரி விதிக்கப்படக்கூடியதற்கு பேர் சொத்து வரி. ஒருவர் வெகுமதியாக அல்லது அன்பளிப்பாக பெறக்கூடிய பொருட்களின் மீது விதிக்கப்படும் வரி வந்து அன்பளிப்பு வரி. ஓகேங்களா? வெகுமதியாக ஒருத்தர் கொடுத்துருக்குறாங்க அல்லது அன்பளிப்பாக ஒரு இதை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அந்த பெரிய பொருட்களின் மீது விதிக்கப்படக்கூடிய வரிக்கு பேர் அன்பளிப்பு வரி. எந்த வரி செலுத்துவதிலிருந்து ஒருவருக்கு விலக்கு அளிக்கப்படுவது இல்லை? சொத்து வரி. சொத்து வரி செலுத்துவதிலிருந்து ஒருவருக்கு விலக்கு அளிக்கப்படுறது கிடையாது. ஒருவருடைய வரி சுமை மற்றவர் மீது சுமத்தப்படுவதை குறைக்கக்கூடிய வரி வந்து மறைமுக வரி. மறைமுக வரிக்கு எடுத்துக்காட்டு சேவை வரி, விற்பனை வரி, கலால் வரி, பொழுதுபோக்கு வரி. சேவை வழங்குவதனுடைய அடிப்படையில் வழங்கப்படக்கூடிய வரி வந்து சேவை வரி. விற்பனை செய்யக்கூடிய பொருட்களின் மீது விதிக்கப்படக்கூடிய வரி விற்பனை வரி, சேல்ஸ் டாக்ஸ். மொத்த விற்பனையாளரிடமிருந்தும் சில்லறை விற்பனையாளரிடமிருந்தும் பொருட்களை வாங்குபவர்கள் செலுத்த வேண்டிய வரி கலால் வரி. ஸோ டோட்டலாக மொத்த விற்பனையாளரிடத்திலிருந்தும் சில்லறை விற்பனையாளரிடத்திலிருந்தும் பொருட்களை வாங்குபவர்கள் செலுத்த வேண்டியது கலால் வரி. மாநில அரசால் பொழுதுபோக்கிற்காக ஒவ்வொரு முறையும் விதிக்கப்படக்கூடிய வரி பொழுதுபோக்கு வரி. பொருட்களின் விற்பனை, உற்பத்தி, பயன்பாடு ஆகியவற்றின் அடிப்படையில் விதிக்கப்படும் வரி சரக்கு மற்றும் சேவை வரி. அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் கௌடில்யர். மதிப்பு கூட்டு வரியை முதன் முதலில் அறிமுகம் செய்த மாநிலம் ஹரியானா. ஹரியானா மாநிலம் மதிப்பு கூட்டு வரியை அறிமுகப்படுத்திய ஆண்டு 2003. ஹரியானா மாநிலம் மதிப்பு கூட்டு வரி அறிமுகப்படுத்திய ஆண்டு 2003. இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி GST நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் 2017 ஜூலை 1. ஜூலை 1 2017. ஸோ வரி விதிப்பு 5 வகையாக பிரிக்கிறோம். ஒன்று 0%, அடுத்து 5, அடுத்து 12, அடுத்து 18, அடுத்து 28. 0, 5, 12, 18, 28. சரக்கு மற்றும் சேவை வரியிலிருந்து விலக்களிக்கப்பட்டவை காய்கறிகள், உணவு தானியங்கள். சரக்கு மற்றும் சேவை வரியிலிருந்து விலக்களிக்கப்பட்டவை காய்கறிகள் மற்றும் உணவு தானியங்கள். அரசால் மேம்படுத்தப்பட்ட உள்கட்டமைப்பு வசதிகளை நாம் பயன்படுத்துவதால் விதிக்கப்படக்கூடிய வரி சுங்கம் மற்றும் சாலை வரி. ஸோ கவர்மெண்ட் வந்து அரசால் மேம்படுத்தப்பட்ட உள்கட்டமைப்பு வசதிகளை நாம் பயன்படுத்துவதால் விதிக்கப்படக்கூடிய வரி சுங்கம் மற்றும் சாலை வரி. தூய்மை பாரத வரி நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் 2015 நவம்பர் 15. வளர் வீத வரிக்கு எதிராக அமைந்துள்ள வரி வந்து தேய்வு வீத வரி. அடுத்து பின்வருவனவற்றுள் எது மறைமுக வரி? சொத்து வரி. எது விற்பனை வரி?
எது நேர்முக வரி அப்படின்னா விற்பனை வரி வந்து நேர்முக வரி. இது கொஷின்ஸ்லேருந்து எடுத்ததுனால அது அப்படி இருக்கும். நம்ம ஆல்ரெடியே நம்ம பார்த்துட்டோம் இல்லையா, அதனால இது வேண்டாம். ப்ரீவியஸாகவே நம்ம இதை குறித்து பார்த்துட்டோம். ஸோ மறைமுக வரி, நேர்முக வரி, இது எல்லாமே விற்பனை வரியெல்லாம் நேர்முக வரியில தான் வந்துடும். ப்ரீவியஸ் பாயிண்ட்ஸ் தான், அது ஏன் ரிப்பீட்டடா? ஓகே ரைட்டா, வேறு ஆல்மோஸ்ட் முடிஞ்சிட்டு. ஸோ முக்கியமான எல்லா வரிகளுமே உங்களுக்கு இதில் கொடுத்துட்டோம். ஸோ நம்ம இதில் பார்த்தது எல்லாமே வரிகளை குறித்து என்னென்ன வரிகள் இதில் இருக்குது, வரிகளை குறித்து யார் என்ன சொன்னால், இதெல்லாமே நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் இதில் இருக்கும். அதனால் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.